இக்கட்டான சூழ்நிலைகளில் தேவன் மேல் கசப்பை வையாதீர்கள். தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்வில் திடீர் என ஒரு தோல்விகள், பின்னடைவுகள் அல்லது இழப்புகளை சந்திக்கும் போது நீங்கள் தேவனுக்கு முன் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள்? உங்கள் எல்லா உணர்ச்சிகளையும் தேவனிடம் வெளிப்படுத்துவது பரவாயில்லை என்றாலும் ஒருபோதும் அவர் மேலில் கசந்து விடாதீர்கள். மனக்கசப்பு என்பது நமக்கு பாடுகள் வரும்போது தேவனை நாம் நம்பவில்லை என்று குறிப்பால் சொல்வது போலத்தான். நீங்கள் அதை அனுமதித்தால் அது உங்கள் வாழ்க்கையை கெடுத்துவிடும் ஒரு விஷம் போன்றது. கவனியுங்கள், பக்தன் யோபு தனது வாழ்வில் திடீரென எல்லாவற்றையும் இழந்து விட்டார். இந்த நிலையில் பொதுவாக எல்லாரும் பேசுவது மற்றும் செய்வது போலதான் அவர் செய்தார். தன் சால்வையை கிழித்து, தன் தலையை சிரைத்து, தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து நான் வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றார். ஆனால் இதன் மத்தியில் அவர் ஒருபோது பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என விவிலியம் சொல்வதை கவனியுங்கள். யோபு 1:20-22. திடீர் என ஒரு தோல்விகள், பின்னடைவுகள் அல்லது இழப்புகள் உங்களுக்கு வரலாம். காரணம், இந்த சூழ்நிலையில் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை வழங்க விரும்புகின்றார் என்பதை நீங்கள் நிச்சயம் நம்பலாம். நீங்கள் எந்தவித நிலையில் இருந்தாலும் தேவன் உங்களை நேசிப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார். தேவன் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திட்டம் வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் அவரின் அனுமதியோடுதான் நடக்கும். நீங்கள் தேவனை புரிந்து கொள்ளாவிட்டாலும் அல்லது அவரை யோபின் மனைவி போல வெறுத்தாலும் அவர் இன்னும் உங்கள் மேல் அன்பாகவே இருக்கின்றார். தேவன் உங்களை எந்த சூழ்நிலையும் பாதுகாப்பார், கைவிட மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்று எந்தவித இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் மேலே உள்ள இந்த 5 உண்மைகள் உங்கள் வாழ்க்கையில் பெரியதோர் மாற்றத்தை கொண்டு வரும் என கர்த்தருக்குள் விசுவாசியுங்கள். கர்த்தரின் மேல் உள்ள கசப்பை விட்டு விடுங்கள். கர்த்தரின் பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களின் வாழ்வை ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். இந்தவித மிகுந்த நம்பிக்கையோடு என்னோடு சேர்ந்து ஆமேன் சொல்லுங்கள். ஆமேன்.